செக் குடியரசின் தலைநகரான பிராக் நகரில் உள்ள லெனான் சுவர் உலக பிரசித்தி பெற்ற ஒன்றாக இருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளிலிருந்து காதல் கவிதைகளாலும் குறுஞ்செய்திகளாலும் நிரப்பப்பட்டு வந்த இந்த சுவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் அரசியல் முக்கியத்துவம் பெற்றது. பாடகரும் கவிஞருமான ஜான் லெனான் படுகொலை செய்யப்பட்ட போது அவரது உருவத்தையும் அவரது கவிதைகளின் சில வரிகளையும் அந்த சுவரில் யாரோ வரைந்திருக்கின்றனர். அதன் பிறகு லெனான் சுவர் என்று அழைக்கப்பட்ட இதில் செக் இளைஞர்கள் தங்களது அரசியல் கருத்துக்களை எழுதி வைக்கத் தொடங்கினர். இது அன்றைய கம்யூனிஸ்ட் ஆட்சியாளர்களுக்கு எரிச்சலூட்டியது. இதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கும் போலீசாருக்கும் மோதல் ஏற்பட்ட சம்பவங்களும் நிகழ்ந்தன. அதிகாரிகள் சுவரை முழுமையாக வண்ணம் பூசிவிட்டுச் சென்றாலும் மறுநாள் அதில் கவிதைகளும் ஓவியங்களும் இடம் பிடித்திருந்தன. அந்த வகையில் இன்றும் அமைதி மற்றும் அன்பை வலியுறுத்தும் அடையாளங்களில் ஒன்றாக நின்று கொண்டிருக்கிறது லெனான் சுவர். மத்திய ஐரோப்பாவின் மிக பழமையான பல்கலைக்கழகம் செக் நாட்டில்தான் இருக்கிறது. பிராக் நகரில் உள்ள சார்லஸ் பல்கலைக்கழகம் ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. செக் நாட்டு மக்களில் தொன்னூறு சதவிகிதம் பேர் மேல்நிலை பள்ளிக் கல்வியை முடித்தவர்களாக இருக்கின்றனர். அதிக கல்வியறிவு சதவீதத்தை கொண்ட செக் குடியரசு மதவாதமற்ற நாடுகளில் ஒன்றாக இருக்கிறது. இங்குள்ள மக்களில் முப்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவிகிதம் பேர் தங்களை நாத்திகர்களாக கருதுகின்றனர். மதம் அல்லது கடவுள் நம்பிக்கை குறித்து முடிவெடுக்காதோரின் சதவீதம் பதிமூன்று புள்ளி நான்காக இருக்கிறது. முன்னேறிய பொருளாதாரம் மற்றும் உயர்ந்த வாழ்க்கை தரம் கொண்ட செக் நாடுதான் ஐரோப்பாவிலேயே மிக குறைந்த வேலைவாய்ப்பின்மையை கொண்டிருக்கிறது. அங்கு வகிக்கும் மக்களில் இரண்டு புள்ளி இரண்டு சதவிகிதம் பேர் மட்டுமே நிரந்தர வேலையற்றவர்களாக இருக்கின்றனர். உலகின் மிகச்சிறந்த பீர் செக் குடியரசில்தான் கிடைப்பதாகச் சொல்லப்படுகிறது. அதனாலோ என்னவோ உலகில் அதிக அளவிலான பீர் அருந்தும் நாடாக இருக்கிறது செக் குடியரசு.
அதே சமயம் உலக அளவில் மிகவும் பாதுகாப்பான நாடுகள் என்ற பட்டியலில் முதல் பத்து இடங்களுக்குள் வந்துவிடுகிறது செக் குடியரசு. செக் மொழி கற்பதற்கு மிகவும் கடினமான மொழி என்கின்றனர் மொழியியல் வல்லுநர்கள். ஆங்கிலம் போன்ற எளிமையான கட்டமைப்பை கொண்ட மொழிகளை தாய்மொழியாக கொண்டவர்கள் செக் மொழியை கற்றுக்கொள்வது சிரமம் என்றும், போலிஷ் அல்லது ரஷ்ய மொழிகளை அறிந்தவர்கள் செக் மொழியை எளிதாக கற்றுக்கொள்ளலாம் என்றும் சொல்கிறது அமெரிக்காவின் ஃபாரின் சர்வீஸ் இன்ஸ்டிடியூட். தேசிய பூங்காக்களிலோ அல்லது காடுகளிலோ செக் மக்கள் காளான்களை பறித்துக் கொண்டிருக்கும் காட்சியை எல்லா சுற்றுலா பயணிகளும் பார்க்க முடியும். ஏனென்றால் காளான் பறிப்பது என்பது செக் கலாச்சாரத்தின் முக்கியமான அங்கமாக இருக்கிறது. அங்கு முப்பத்தி ஐந்து வகையான உண்ணக்கூடிய காளான்கள் விளைகின்றன. சராசரியாக ஆண்டு ஒன்றுக்கு ஒவ்வொரு செக் குடும்பமும் எட்டு கிலோ அளவிலான காளான்களை பறிக்கிறது. ஏழைகளின் இறைச்சி என்று அழைக்கப்படும் காளான்களுக்கு செக் குடியரசில் வரி விதிப்பதில்லை. ஐஸ் ஹாக்கி விளையாட்டு செக் குடியரசில் பிரபலமானதாக இருக்கிறது. உலக அளவிலான ஹாக்கி போட்டியில் செக் நாட்டின் ஆண்கள் ஐஸ் ஹாக்கி அணி வலிமை வாய்ந்த அணியாக இருக்கிறது. இதேபோல டென்னிஸ் விளையாட்டிலும் செக் நாட்டு வீரர்கள் சிறந்து விளங்குகின்றனர். இருபதாம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த வீராங்கனைகளில் ஒருவரான மார்டினா நவ்ரட்டிலோவா செக் நாட்டைச் சேர்ந்தவர். உலக அளவிலான நூறு தலைசிறந்த டென்னிஸ் வீரர்களின் பட்டியலில் எட்டு பேர் செக் குடியரசை சேர்ந்தவர்கள் ஆவர். விளையாட்டில் மட்டுமின்றி விஞ்ஞானத்திலும் அசத்துகிறது செக் குடியரசு. மரபியலின் தந்தை என்று அழைக்கப்படும் கிரிகோர் மெண்டல் செக் நாட்டை சேர்ந்தவர் ஆவார். தன் தோட்டத்தில் இருந்த பட்டாணி செடிகளைக் கொண்டு அவர் நடத்திய ஆய்வில் மரபு பண்புகள் ஒரு குறிப்பிட்ட விதிக்கு உட்பட்டு ஒரு சந்ததியிலிருந்து அடுத்த சந்ததிக்கு எப்படி கடத்தப்படுகின்றன என்பதை கண்டறிந்தார். மெண்டலின் விதிகள் என்று அழைக்கப்பட்ட இவரது ஆராய்ச்சி முடிவுகள் அன்றைய காலகட்டத்தில் பெரிதாக பிரபலமாகவில்லை. ஆனால் அடுத்தடுத்து மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் பலனாக மெண்டல் மரபியலின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். பிராக் நகரில் மன்னர் நான்காம் சார்லஸ் காலத்தில் கட்டப்பட்ட பாலம் வரலாற்றுப் பெருமையையும் விலகாத மர்மத்தையும் ஒருங்கே கொண்டதாக இருக்கிறது.
ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு காலை ஐந்து முப்பத்தி ஓரு மணிக்கு இந்த பாலத்தின் அடிக்கல் நாட்டப்பட்டது. ஆண்டு, தேதி, மாதம், நேரம் என்ற வரிசையில் இதனை எழுதினால் ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது ஏழு ஐந்து மூன்று ஒன்று என்று வருகிறது. இந்த எண்களை திருப்பி படித்தாலும் அதே வரிசையில் வருவதைக் காணலாம். ஆச்சரியமூட்டும் இந்த சிறப்புக்காகவே இந்த நாளை தேர்ந்தெடுத்தார் மன்னர் நான்காம் சார்லஸ். எண் கணிதத்தில் நம்பிக்கை கொண்ட அவர் இந்த எண்ணியல் அதிசயம் பாலத்திற்கு கூடுதல் வலிமையை கொடுக்கும் என்று நம்பினார். அவ்வாறு உருவாக்கப்பட்ட பாலம் பல அச்சமூட்டும் கதைகளையும் தன்னகத்தே கொண்டிருக்கிறது. அதில் பிரபலமானது இருபத்தி ஏழு பிரபுக்களின் கதை. மன்னருக்கு எதிரான ஒரு கிளர்ச்சியின் போது கைது செய்யப்பட்ட இருபத்தி ஏழு பிரபுக்கள் தூக்கிலிடப்பட்டதாகவும் அவர்களில் பன்னிரண்டு பேரின் தலைகள் சார்லஸ் பாலத்தில் காட்சிக்கு வைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த பனிரண்டு பேரும் இன்றும் ஆண்டுதோறும் சார்லஸ் பாலத்திலிருந்து தாங்கள் தூக்கிலிடப்பட்ட பழைய நகர சதுக்கம் வரை அணிவகுத்துச் செல்வதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி கதைகளில் நம்மை அச்சமூட்டும் செக் குடியரசு காட்சிகளில் ஆச்சரியப்படுத்துவதாக இருக்கிறது. இரண்டாயிரம் அரண்மனைகள், அருங்காட்சியகங்கள், உலக பாரம்பரிய தலங்கள் என சுற்றுலா பயணிகளுக்கு விருந்தளிக்கும் வித்தியாசமான பல இடங்கள் செக் குடியரசில் இருக்கின்றன.